Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது வேகன்சிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது வேக்கன்சி இப்போ வந்து அதை டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் வைஸும் வந்து சொல்லியிருக்காங்க. இது மூலமாக நீங்கள் ஈஸியாக என்ன ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றத வந்து சூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஒன்று ஒன்றுத்த தான் வந்து நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணி பார்க்காம அப்படியே ஈஸியாக வந்து சூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஈஸியான விஷயம் என்னென்னா, டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அது மூலமாகவும் நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே வந்து நான் கொடுத்துறேன். எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ, எப்படி அப்ளை பண்ணுறதுனோட வீடியோ எல்லாமே வந்து கொடுத்துட்றேன். நிறைய டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்டோட நேம்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. மேலே ரைட் சைடில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் நேம் வந்து இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் ஒரு பதினாறு விதமான போஸ்ட்டுகள் வந்து இருக்குது. அதில் நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. டோட்டலாக வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது வேகன்சி. இதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு ஒரு பிடிஎஃப்பும் ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு டிஸ்ட்ரிக்கு மூணு நாலு பிடிஎஃப் இருக்கும். ஓகேவா? அதை கம்யூனிட்டி வைஸ் எல்லாம் பார்க்கணும். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கம்யூனிட்டி வைஸ் வேறு இருக்குது. ஓகேவா? அதையுமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். இப்போ பிஎஸ்டிஎம் ஃபஸ்ட் கிராஜுவேஷனுக்கெல்லாம் முன்னுரிமை வந்து இருக்குது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. முன்னுரிமை சர்டிஃபிகேட்ஸ், இந்த பிஎஸ்டிஎம்மு ஃபஸ்ட் கிராஜுவேஷன் அதெல்லாம் யார்கிட்டனா இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.